எல்லாரும் உள்ள வா. ஏய் உள்ள வா, எல்லாம் ஸ்டாஃப் ரூம் வா, உள்ள வா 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 இங்க வா.
ஏய், சார் கூப்பிடுறாரு, வாங்க வாங்க.
இங்க பாருங்க, அந்த லீவ் லெட்டர்லாம் கொடுங்க.
சார்.
எல்லாருக்கும் நான் லீவு தரேன். என்ன காரணம்னு கரெக்டா உண்மையை சொல்லு.
சார், எங்க பெரியம்மா.
சார் சார்
பெரியம்மா.
என்ன காரணம் உண்மையை சொல்ற?
சாமி கும்பிடணும்
இந்த பாரு, எல்லாரும் கிழிச்சு போட்டுருவேன். ஒழுங்கா காரணம் சொல்லு, நானா உண்மையை தருவேன். மொத்தமா எல்லா சனிக்கிழமையும் எடுத்துக்கோங்க.
சார் உண்மையானா?
எல்லாம்
சார் ஒன்றும் இல்லை சார், எங்கள் தளபதி வராரு சார், எங்களை பார்க்கறதுக்காக சுற்றுப்பயணம்.
ஓ
முத முதல்ல கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். அவர் நாங்கள் வரவேற்று கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கணும் சார்.
ஆஹா, அதுக்காக நீங்க லீவு கேக்குறீங்க?
ஆமாம் சார்,
ஆமா சார்.
ஆமா சார்.
டேய்
சின்ன வயசுலேருந்து அவர் எனக்கு பிடிக்கும் சார்.
ஆமா சார்.
சரி, இந்த வர்ற மாணவர்கள் அரசியலுக்கு வரணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக அதை விட முக்கியமானது கல்விடா. அதுதான் கிட்ட வா, கிட்ட வா, பாரு. அதை விட முக்கியம் கல்வி.
ஆ
கல்வியில நீங்க முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும், அப்புறமா தான் அரசியல்.
ஆ
புரியுதா? இதை நிறுத்திட்டு அரசியல் போறதெல்லாம் தப்பு, சரியா?
சார், அவர் ஒன்னும் சும்மா வரல சார். 2000 கோடியை விட்டுட்டு எங்களுக்காக வந்திருக்காரு சார். அவரை நாங்க தானே சார் போய் பார்க்கணும்.
ஆமாம் சார்.
அதுவும் எங்களுக்காக தான் சார் வராரு.
பாவம்ல அவரு.
வராரு.
இந்த பாருமா, இதெல்லாம் தப்பு. 2000 கோடின்னு உனக்கு எழுதி கொடுத்தாரா? அதுல டாக்ஸே எவ்வளவு வரும் தெரியுமா? 200 கோடிக்கு டாக்ஸ் எவ்வளவு வரும் தெரியுமா? அவர் எவ்வளவு கட்டியிருக்காருன்னு தெரியுமா? இந்த மாதிரி நீங்களா ஏதாவது அவுத்து விட்டு இன்கம் டாக்ஸ் ரைடு அவர் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாதீங்க, புரியுதா?
சரி.